காத்தான்குடி மாணவி துவிச்சக்கர வண்டியில் கொழும்பு நோக்கி சாதனை பயணம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சிறுவர் துஷ்பிரயோகம் போதைப் பொருளற்ற எதிர்கால சமுதாயத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை நேரில் சந்தித்து மகஜரொன்றினை கையளிப்பதற்காக காத்தான்குடி பதுரியா வித்தியாலயத்தில் தரம் ஒன்பதில் கல்வி கற்கும் பாத்திமா நதா எனும் மாணவி இவ்வாறு துவிச்சக்கர வண்டியில் தனது சாதனை பயணத்தை முன்னெடுத்துள்ளார். இன்று திங்கட்கிழமை காலை ஏழு மணிக்கு காத்தாங்குடியிலிருந்து தனது பயணத்தை ஆரம்பித்துள்ள பாத்திமா நதா தினமும் ஐம்பது வரையான கிலோமீட்டர்கள் தூரம் வரை பயணித்து சுமார் ஏழு நாட்களுக்குள் கொழும்பு சென்று தனது சாதனை பயணத்தை நிறைவு செய்ய திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். அதனையடுத்து எதிர்வரும் திங்கட்கிழமையன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை நேரில் சென்று சந்தித்து பயணத்தின் நோக்கம் தொடர்பான மகஜரொன்றினை கையளிக்க உள்ளதாக மாணவி மேலும் குறிப்பிட்டார்.
என் பேர் ஃபாத்திமா நதா. நான் நான் காத்தாங்குடியிலிருந்து கொழும்பு வரை துவிச்சக்கர வண்டியில் பயணம் செய்ய உள்ளேன். என் நோக்கம் என்னன்னு சொன்னால், சமகாலத்தை எடுத்தோமென்றால் சிறுவர்கள் தொடக்கம் பெரியவர்கள் வரை போதைக்கு அடிமையாகி கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலேயும் அவங்களோட குடும்ப வாழ்க்கையிலேயும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தோடு தான் நான் காத்தாங்குடியிலேருந்து கொழும்பு வரையான பயணத்தை ஆரம்பித்தேன்.
ரிசானா, இவ என் மகள் நாதா. இவ ஒன்பதாம் ஆண்டு படிக்கிறா பரியா வித்தியாலயத்தில். இவ இந்த போதையை ஒழிக்கணுமென்ற ஒரு நோக்கத்துக்காக, அந்த சிறுவர்கள் இந்த ஸ்ப்ரே பற்றி போதையில் கடுமையான பாதிக்கப்படுற அந்த நோக்கத்துக்காக இவ இப்படி ஒரு முடிவெடுத்து சொன்னா இப்படி நான் செய்யணுமன்றதுக்காக. அப்போ நான் ஒரு பெற்றோராக இருந்து நான் இவைக்கு ஒரு ஒத்துழைப்பு வழங்குறேன். இப்படி செஞ்சு இப்போ இங்கேருந்து போய் காத்தாங்குடில இருந்து கொழுவ மாட்டுக்கும் போய் நேரடியாக ஜனாதிபதியை சந்திச்சு ம மனு கொண்டு கொடுக்க போகிறேன், போதையை ஒழிக்கணுமென்ற நோக்கத்துக்காக.